அம்மா ரெடியா? ஓகே புஷ்பராஜ், அது என்ன விளையாட்டு கண்டுபிடிங்க நீங்கள் பார்க்கலாம்.
Box.
Box, அப்புறம் பாக்ஸ் மட்டும்தான். நீங்கள் போங்க. தானேஷ் வாங்க, அவர் வெறும் பாக்ஸ் சொல்லியிருக்கார், நீங்கள் கண்டுபிடிங்க.
Boxing.
Boxing, very good. போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. ஆய் சூப்பரா. அம்முக்குட்டி வணக்கம்.
வணக்கம்.
இங்கே முன்னாடி ஒரு உணவோட பேர் இருக்கு. கத்திஜா வாங்க பாருங்க.
சூரியன் மண் பன்னீர்.
சூரியன் மண் பன்னீரா? தப்பா மாத்தி சொல்றல, உக்காருங்க. தனு வாங்க. என்னடா சொல்றாவ, நீங்க கண்டுபிடிங்க.
Butter masala.
Butter masala இல்ல. அடுத்தது ஹேமா கண்டுபிடிங்க பார்க்கலாம். என்னடா நல்லா புரியுமேடா.
Paneer Manchurian.
ஓடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. சூப்பரா, பன்னீர் மஞ்சூரியன் சூப்பர். அம்முக்குட்டி உங்களுக்கு முன்னாடி உணவோட பெயர் இருக்கு. பூஜா கண்டுபிடிங்க வாங்க, முன்னாடி வாங்க, ஏஞ்சி வாங்க பாருங்க.
பால் பன்னீர்.
பால் பன்னீர் தப்பு. ரிப்பாயா வாங்க.
பால் கூட்டு பன்னீர்.
பால் பூட்டு பன்னீர். ரசூல் கண்டுபிடிங்க. என்னடா
பாலாக் பன்னீர்.
பாலக் பன்னீர் போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பி ஏத்த. பாலக் பன்னீர் ஆ சூப்பரா. அம்மாக்குட்டி ரெடில்ஸ் ரெடியா? ஓகே, இப்போ ஒரு விளையாட்டோட பேர் தான் கண்டுபிடிக்க போறாங்க. புஷ்பராஜ் ஃபர்ஸ்ட் வந்து நீங்க பாருங்க, அந்த விளையாட்டோட பேரை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். சொல்லுங்க.
பாஸ்கெட் பால்.
தப்பு. நீங்க சொல்லுங்க. தானேஷ் வாங்க.
பனி ஹாக்கி.
பனியாக்கி இல்லை. ரத்தனவேல் கண்டுபிடிக்க முடியுதா பாருங்க.
Ice hockey.
ஐசாக்கி போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பி. உக்காருமா. சூப்பர் சமத்து குட்டிடா. அம்மா அடுத்ததுக்கு ரெடியா? இதுவும் ஒரு விளையாட்டு பேர் தான். தானேஷ் வாங்க கண்டுபிடிங்க.
எலிகன்.
எலி கேட்டா? தப்பு. நீங்க வாங்க. ரத்தனம் வாங்க.
ஊஞ்சலி.
மூஞ்செலி தப்பு. புஷ்பராஜ் என்ன விளையாட்டு பேர் ராஜா அது?
கிரிக்கெட்.
கிரிக்கெட் போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. ஆய் சூப்பரா. உக்கார் ராஜா. சூப்பர். அம்முக்குட்டி ரெடியா? ரிஃபாயா ஏஞ்சிக்கோங்க. இது ஒன் மினிட் கேமு. திரும்புமா அந்த பேப்பரில் என்னென்ன இருக்குதுன்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க. நான் கேட்குறவங்க எத்தனை சொல்கிறீங்க பார்க்கலாம். சரியா? ஓகே சிடா உக்காந்துக்க. தனுஸ்ரீ சொல்லுங்கள், எத்தனை சொல்கிறீங்க பார்க்கலாம். என்னென்ன இருக்குது அதில்?
Guitar.
Very good, very good, very good.
Clock. Pictures. Toy.
அப்புறம்
Jack.
Very good.
நாலு சொல்லியிருக்கா. நீ உக்காரு. பூஜா ஸ்டாண்ட் அப். தப்பேத்து சொல்லுங்கள், நீங்கள் எத்தனை பார்த்தீங்க கண்டுபிடிங்க. ஒன்று, ரெண்டு, very good very good very good.
Cat, girl, laptop, cup, man,
அஞ்சு, ஆறு, ஆறு தான், ஏழு,
table, chair,
எட்டு. சூப்பர். நீங்கள் உக்காந்துங்க. நீ தொப்பி போடாதம்மா, வச்சிரு. அடுத்தது ஹேமா ஸ்டாண்ட் அப். நீங்கள் எத்தனை சொல்ல போகிறீங்க சொல்லுங்கள்.
table, cat,
ம் ஒன்று, ரெண்டு,
girl, mat,
மூணு, நாலு,
photo.
அஞ்சு. பூஜாவுக்கு தொப்பி போடுமா. பூஜா தான் எட்டு. ஆய் சமத்து குட்டிடா, ஏச்சுக்கடா தங்கம், சூப்பரா தங்கம். அம்முக்குட்டி, நான் பாடல் மூலம் புதிர்கள் போடுவேன், நீங்கள் அது கரெக்டாக ஆன்சர் பண்ணணும், சரியா? ஓகே. மிளகாயை கடிச்சு பார்த்து,
கார்ப்பு சுவையை கண்டுபிடி, கார்ப்பு சுவையை கண்டுபிடி,
உப்பை தொட்டு நாவில் வைத்து,
உவர்ப்பு சுவையை கண்டுபிடி, உவர்ப்பு சுவையை கண்டுபிடி,
அச்சு வெல்லம் தின்று பார்த்து,
இனிப்பு சுவையை கண்டுபிடி, இனிப்பு சுவையை கண்டுபிடி,
வேப்ப இலையை கடிச்சு பார்த்து,
கசப்பு சுவையை கண்டுபிடி, கசப்பு சுவையை கண்டுபிடி,
பாக்கை கொஞ்சம் கடிச்சு பார்த்து.
துவர்ப்பு சுவையை கண்டுபிடி, துவர்ப்பு சுவையை கண்டுபிடி.
சூப்பர். இது பாட்டே பாடலாமே. தண்ணி நன்னாதீனம் தண்ணி நன்னாதீனம் தண்ணி நன்னாதீனம் தன்னானே, தண்ணி நன்னாதீனம் தண்ணி நன்னாதீனம் தண்ணி நன்னாதீனம் தன்னானே. அச்சு வெள்ளம் தின்று பார்த்து இனிப்பு சுவையை கண்டுபிடி, இனிப்பு சுவையை கண்டுபிடி. வேப்ப இலையை மென்று பார்த்து கசப்பு சுவையை கண்டுபிடி, கசப்பு சுவையை கண்டுபிடி. மிளகாயை கடிச்சு பார்த்து கார்ப்பு சுவையை கண்டுபிடி, கார்ப்பு சுவையை கண்டுபிடி. உப்பை தொட்டு நாவில் வைத்து உவர்ப்பு சுவையை கண்டுபிடி, உவர்ப்பு சுவையை கண்டுபிடி. பாக்கை கொஞ்சம் கடிச்சு பார்த்து துவர்ப்பு சுவையை கண்டுபிடி, துவர்ப்பு சுவையை கண்டுபிடி. ஐ குட்டிங்களா, புதிர்கள் மூலம் சூப்பராக சொன்ன குட்டிங்களை கிளாப் பண்ணலாமா? ஐ சூப்பரா.